ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி லீவ் எடுத்துகிட்ருக்குறோம். என்றைக்கு டிசி கொடுத்து வெளியே அனுப்ப போகிறாங்கன்னு தெரியல யூடியூப்லேருந்து. பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு லீவ் விட்டாங்க. அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் வேலைக்கு போயிட்டு வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இனி ஓரளவுக்கு கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உதிரிப்பூ வந்திருந்தது. எப்போவுமே உதிரிப்பூ வந்ததுன்னா வாங்கி கட்டி வச்சுக்குவேன். அது கொஞ்சம் பூ நிறையாவே இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட வாங்கி கட்டும்போது பூ கொஞ்சம் நிறையா இருக்கும். அப்புறம் பிரியாணி கேட்டிருந்தா பாப்பா, அதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்து சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நான் கட் பண்ணி தரேங்கம்மா அப்படின்ட்டு அவள் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வந்திருந்தாங்க. அரை கிலோ பிரியாணி போட்டு அரை கிலோ சில்லி போட்டுக்கலான்ட்டு அதுக்கெல்லாம் தாளித்து விட்டுருந்தேன். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொத்தமல்லி புதினா தயிர் எல்லாம் போட்டு வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டு அப்புறம் சிக்கனையும் போட்டு தயிர் ஊற்றி எல்லாம் போட்டு பரட்டி கடைசியாக உப்பு பார்த்து எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் எங்கள் மேடம் வந்து ஆ ஓகே எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அதெல்லாம் நல்லா வரும், சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் சில்லிக்கு பரட்டி வச்சுருந்தேன். அப்புறம் அதையும் பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துகிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சில்லி போட்டு. அப்புறம் அதுவும் சூப்பராக வந்து பிரியாணியும் சூப்பராகவே வந்துருந்தது. ரொம்ப குழையாம நல்லா இருந்தது. அப்புறம் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்தோன்னா அப்படி ஒரு ஒளிவட்ட முகத்தில் சாப்பிட்டுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.